Hello friends, Sri Tamil audio books சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு வித்தியாசமான டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், எஸ் ரமணி அண்ணா அப்படிங்கிறவங்க எழுதிய மகா பெரியவாளை பற்றின சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அடங்கிய ஒரு புத்தகம் நான் வச்சுருக்கேன். அதை நான் படிச்சிருக்கேன். அது ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதில் ஒன்று தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்துட்டு எது சரிங்கிறது தெரியும், பொறுமையாக இரு அப்படின்னு மகா பெரியவா சொன்ன ஒரு டைலாகை வச்சு அவர் எந்த விஷயத்துக்காக இதை பேசினாரு அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க அவங்களோட அனுபவத்தில். சென்னை நங்கநல்லூரில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்டு நிர்மாண பணிகள் நடைபெற்று வந்த சமயம் அது. 1993ஆம் வருட ஆரம்பம். தரிசனத்துக்காக தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சென்றனர். அப்போது ஒரு நாள் காஞ்சி மகா சுவாமிகளை தரிசித்து ஆசி பெற சென்றிருந்தேன். சுவாமிகளை நமஸ்கரித்து எழுந்தேன். சுவாமிகளுக்கு என்னையும் ஆஞ்சநேயர் ஆலய நிர்மாண விஷயமும் நன்றாகவே தெரியும். ஆதலால் சேமமா இரு, இப்பவே நிறைய கூட்டம் வருதா, இங்கே வர்றவாளாம் சொல்லின்னு இருக்கா, பெரிய ஆஞ்சநேயரோ இன்னும் அதான் அப்படி ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கு என்று ஆசிர்வதித்துவிட்டு, பெரிய சுவாமியாச்சே, அவர் சாப்பிட்றதுக்கு தினமும் நிவேதனம் பண்ணணுமே என்று கவலையுடன் கேட்டார். உடனே நான் தினமும் ஒரு மூட்டை அரிசி வடிச்சு நிவேதிக்கிறேன் என்றேன். சுத்த அன்னமாகவா? இல்லை பெரியவா, சித்திரன்னங்களா, கலந்த சாத வகைகளை தான் சித்திரன்னங்களா அப்படின்னு சொல்லுவாங்க, தயார் செய்து நிவேதனம் பண்றேன். என்னென்ன பதார்த்தங்கள் பண்றேள்? காலையில் இருந்து வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, மிளகோரை, தயிர் சாதம்னு மாற்றி மாற்றி பண்ணுறோம் பெரியவா. அவ்வளவையும் வாங்கிக்க நிறைய பக்த ஜனங்கள் வராளோ? அபரிமிதமான கூட்டம் வர்றது பெரியவா, அத்தனை பிரசாதமும் செலவாயிடுறது என்றேன் நான் பெருமையுடன். பெரியவா சற்று மௌனமாக இருந்துவிட்டு, பிரசாதங்களை எப்படி கொடுக்கிறேள்? துளி போறமா இல்லை நிறையவா என்று கேட்டார். நான் மிக பெருமையாக சுவாமிகளிடம் கையிலே வாழை இலையை கொடுத்து வாரி கொடுக்கிறேன் பெரியவா என்றேன். உடனே சுவாமிகள், அதை நானும் இங்க வர்றவா மூலம் கேள்விப்பட்டேன். அது இருக்கட்டும், உன்னை ஒன்று கேட்கிறேன். சுவாமி பிரசாதத்தை துளியூண்டு பிரசாதமா கொடுக்கறது சரியா, இல்லை சாப்பாடு மாதிரி நிறைய கொடுக்கறது சரியா என்று கேட்டார் ஆர்வமுடன். எனக்கு என்ன பதில் சொல்றதென்றே புரியவில்லை. குழம்பி போய் மௌனமாய் நின்றிருந்தேன். அந்த மாமுனிவர் சிரித்து கொண்டே, என்ன இப்படி ஸ்தம்பிச்சு போய் நின்னுட்டியே, நானும் உன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம்னு தானே இதை கேட்கிறேன் என்று மீண்டும் கேட்டார். நான் தயங்கியபடியே பவ்யமாக, இல்லை பெரியவா, கோயிலுக்கு வர்ற பக்த ஜனங்கள் ரொம்ப தூரத்துல இருந்து கூட வந்துட்டு இருக்கா, பசியா இருப்பா, அதனாலதான் பிரசாதத்தை நிறைய அள்ளி கொடுத்துண்டு என்று நான் முடிப்பதற்குள் சுவாமிகள், நீ நினைக்கிறது எனக்கு புரியுது. பிரசாதத்தை பிரசாதமாக கொஞ்சமாக கொடுத்துட்டு பசிக்கிறவாளுக்கு உட்கார வச்சு சாப்பாடு போடுறது தான் சரியா இருக்குமோன்னு எனக்கு தோன்றது என்று நிறுத்தியவர், நம்ம பண்டிதர்களும் வேத சாஸ்திரங்களும் இப்படி பண்ணு அப்படி பண்ணாதேன்னு சொல்லி வச்சிருந்தாலும் எத்தனையோ விஷயங்களை அனுபவ உண்மையா பார்த்தால்தான் தெரிஞ்சுக்க முடிகிறது என்று பட்டும் படாமலும் சொல்லவே எனக்கு ஒன்றும் பிடிபடவில்லை. நான் மிக குழப்பத்துடன், எனக்கு புரியலையே பெரியவா, எது சரி? பிரசாதத்தை கொஞ்சமா அளவா கொடுப்பதா நிறைய கொடுப்பதா? நீங்க உத்தரவு பண்ணணும் என்றேன் பணிவாக. அப்படி இல்லை அப்படி இல்லை, எது சரிங்கிறதை அனுபவ சித்தாந்தமா நீயே ஒரு நாள் தெரிஞ்சுப்ப, அது வரைக்கும் பொறுமையாயிரு என்று முடிவை சொல்லாமலே உத்தரவு கொடுத்து விட்டார் அந்த மாமுனிவர். தற்போது பாண்டிச்சேரி திண்டிவனம் மார்க்கத்தில் பஞ்சவடி என்னும் இடத்தில் 36 அடி உயர பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிகளுக்கு ஆலயம் ஒன்றை நிர்மாணித்து வருகிறேன். கட்டுமான பணிகள் நடைபெறுகின்றன. இங்கும் பக்தர்களுக்கு கையில் வாழை இலை கொடுத்து போதும் போதும் என்கிற அளவுக்கு பிரசாதங்களை கொடுப்பது வழக்கம். சில நேரம் நானே கொடுப்பதும் வழக்கம். சமீபத்தில் ஒரு நாள் சுவாமிக்கு நிவேதிக்கப்பட்ட பிரசாதங்களை நிறைய அள்ளி கொடுத்து கொண்டிருந்தேன். ஓர் இலையில் கதம்ப சாம்பார், மற்றொன்றில் தயிர் சாதம் என விநியோகித்துக் கொண்டிருந்தேன். அமர்ந்த பிரசாதங்களை வைத்து கொண்டிருந்த 4-5 பேர் என்னிடம் வந்தார்கள். அதில் ஒருவர் என்னிடம் சீரியஸாக, சாம்பார் தயிர் சாத பிரசாதமெல்லாம் நிறையவே தர்றீங்க, வாய்க்கும் ரொம்பவே நல்லா இருக்கு. இருந்தாலும் ஒன்று சொல்றேன், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்க ஒரு பொரியலும் தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் உரப்பா ஊறுகாயும் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் என்றார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. உடனே என் நினைவுக்கு வந்தது 93ஆம் வருட காஞ்சி ஸ்ரீ மடத்தின் தீர்க்கதரிசியான மகா சுவாமிகள் சொன்னது நிதர்சன வாக்கியம். அப்படி இல்லை அப்படி இல்லை, எது சரிங்கிறதை அனுபவ சித்தாந்தமா நீயே ஒரு நாள் தெரிஞ்சுப்பு, அது வரைக்கும் பொறுமையா இரு. பிரசாதத்தை பிரசாதமாக கொஞ்சம்தான் கொடுக்க வேண்டும் என்பதை அனுபவ சித்தாந்தமாக நான் இப்போது தெரிந்து கொண்டு விட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுலேருந்து நிறைய அனுபவங்கள் கூட நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் இன்னொரு கதையில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.